கோவை மாவட்டத்தில் இரண்டாம் கட்ட ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளதால் நீண்ட வரிசையில் நின்று பாட்டில் பாட்டிலாக மதுபானங்களை வாங்கிச் சென்ற குடிமகன்கள். கோவை மாவட்டம் பாப்பநாயக்கன்பாளையம் பகுதியில் அயல்நாட்டு மதுபானங்கள் கிடைக்கின்ற டாஸ்மாக் கடையில் நீண்ட வரிசையில் காத்திருந்து குடிமகன்கள் பாட்டில் பாட்டில்களாக மதுபானங்களை வாங்கிச் சென்றனர். தமிழகத்தில் இரண்டாம் கட்டமாக வருகின்ற பத்தாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை இரண்டாம் கட்ட ஊரடங்கை அமல்படுத்த தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்த பதினான்கு நாட்களும் மதுக்கடைகள் செயல்படாது என அறிவிப்பும் இதில் அடங்கியுள்ளது. இதனால் கோவை பாப்பநாயக்கன்பாளையம் பகுதியில் செயல்பட்டு வருகின்ற டாஸ்மாக் கடைகள் வெளிநாட்டு மதுபானத்தை விரும்பி அருந்துகின்ற குடிமகன்கள் வெளிநாட்டு மதுபானங்களை பெட்டி பெட்டியாக வாங்கிச் சென்றனர். நூற்றுக்கும் மேற்பட்ட குடிமகன்கள் நீண்ட வரிசைகள் காத்திருந்து தீபாவளி பொங்கலுக்கு குடும்ப சகிதமாக வந்து பண்டிகைக்கு தேவையான பொருட்களை வாங்கி செல்வது போல் ஒவ்வொருவரும் ஐந்து ஃபுல் பத்து ஃபுல் என தங்களுக்கு தேவையான மதுபானங்களை வாங்கிச் சென்றனர். ஒவ்வொரு ஃபுல்லின் விலையும் ஆயிரம் முதல் இரண்டாயிரம் மூவாயிரம் என்ற நிலையில் ரகரகமாக உள்ள அயல்நாட்டு மதுபானங்களை பாலத்தின் கவர் இருக்கிறதா என மதுக்கடையில் கேட்காமல் வீட்டிலிருந்தே துணிப்பலகையை எடுத்து வந்து வாங்கிச் செல்கின்றனர். ஊரடங்கு பிறப்பிக்கப்படும் பதினான்கு நாட்களுக்காக சுமார் பத்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை செலவு செய்யும் குடிமகன்களும் கோவையில் இருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய வேதனையின் உச்சகட்டமாக உள்ளது. கொரோனா தொற்று நோயை கட்டுக்குள் கொண்டுவர மாவட்ட நிர்வாகம் ஊரடங்கை அமல்படுத்தினாலும் குடிமகன்களின் அட்டூழியங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டுதான் வருகின்றது. பதினான்கு நாட்கள் ஊரடங்கிற்காக வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்களை வாங்கும் அளவிற்கு மதுபானங்களை வாங்கிச் செல்லும் குடிமகன்களால் நிரம்பி வழிகின்றது கோவையின் டாஸ்மாக் மதுபான கடைகள். இங்கு மதுபானத்திற்காக நீண்ட வரிசையில் மணிக்கணக்கில் காத்திருக்கும் குடிமகன்கள் யாரும் சமூக இடைவெளியை கடைபிடிக்கவில்லை. மது விற்பனையை மட்டும் செய்தால் போதும் என்ற நோக்கத்தில் மதுக்கடை ஊழியர்களும் வாடிக்கையாளர்களை கண்டுகொள்ளவில்லை என்பது கூடுதல் சிறப்பாக உள்ளது.